இப்ப சுக்கிர திசைன்னு போகும்போது சுக்கிரன் இருக்கிற விட்டு நம்ம லக்னம் வைப்போம். இப்ப லக்னத்துல லக்னாதிபதி ஆட்சி பிளஸ் ஆனா வக்ரம்,
ஓகே. ம்.
ஆட்சி வக்ரம். இந்த இடத்துக்கு 7க்கும் 12க்கு அதிபதி செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் 4ல.
நட்சத்திரம்.
அதனால திருமணத்தை கொடுத்திருப்பாரு இந்த இந்த சுக்கிரன்ல, சுக்கிர
இது.
சரி, எப்ப கொடுத்துருப்பாரு?
தசையில.
சுக்கிர திசையில கொடுப்பாருன்னு சொல்லிட்டீங்க. நம்ம சொல்லிக் கொடுத்த விதி சுக்கிரனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்தா,
12ஆம் அதிபதி கனெக்ஷன். ஆமா.
எல்லாம் வருது.
சுக்கிரனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்தா திருமணம் நடக்கும்.
ம்.
சுக்கிரனே செவ்வாயோட நட்சத்திரம் தான் வாங்கியிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு
இருக்கு.
சாரத்துல இருக்காரு.
12க்கு அதிபதி, இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி.
ம்.
அதனால கல்யாணத்தை கொடுத்துருவாரு. கரெக்ட், வெரி குட், அது வரைக்கும் சந்தோஷம். எந்த புத்தியில கொடுத்துருப்பாரு?
சார், சுக்கிரனுக்கு வந்து கேது 9ல இருக்கு சார். அதை எப்படி எடுத்துக்கிறது?
சேர்ந்துதான் இருக்குன்னு அர்த்தம்.
பிளாக் ஆகுதுன்னு இல்லை, அப்படிதானே இல்லையா?
கேதுவுமே செவ்வாயுடைய நட்சத்திரம் தான். என்ன சனியுடைய வீடு, கொஞ்சம் லேட்டா கொடுக்கும்.
சரி, ஓகே, அவ்வளோதான் இல்லையா? சரி சார்.
ம்.
சுக்கிரன் ராகு கேது மிட் பாயிண்ட்ல இல்ல இல்ல சுக்கிரன் வந்து ராகு
சனியுடைய வீடு
இல்ல இல்ல இல்ல.
சுய புத்திலேயே கொடுத்திருக்குமா சார்?
ராகு கேது கண்டுபிடிங்க பார்ப்போம்.
ம். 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 ம்.
சனியுடைய 10ஆம் பார்வையை வாங்குது மேடம்.
புதன் தசை, புதன் புதன்.
செவ்வாய் மங்களகாரன் சனி கூட இருக்கிறாரா? அது ஒரு காரணமா? ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திர பாதம், ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திர பாதம்.
ஆமா,
சீக்கிரத்துல கொடுக்க விட்டுருமா?
ம்.
10ஆம் வரைக்கும் சனி 10ஆம் பார்வையால பாக்குதா சுக்கிரனை? அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க விட்டுருமா? சுக்கிர திசை சுயபுத்தியில கொடுக்க விட்டுருமா?
ம்.
கொடுக்காது கொடுக்காது.
நீங்க தானே சொன்னீங்க சுக்கிர திசை சுயபுத்தியில கொடுக்கும்னு.
ஆமா சார், நான் அந்த சனிய பார்க்கவே இல்ல சார்.
ம்.
நான் சரி
பாருங்க, நம்ம விதியில என்ன சொன்னோம்?
சூரிய சூரிய
எந்தெந்த இடத்துல இருந்து கிரகங்கள் இருந்து புத்தியை நடத்தினா எது முதல் தரமா கொடுக்க முயற்சி பண்ணும்?
ம். இது புதன்
முதல் திரிகோணம் இல்லையா?
ஆமா,
இங்க யாரும் இல்ல, இங்க இருக்கு. சுக்கிர திசையில கேது புத்தி வரணும்னா கடைசி தான் வரும் இல்லையா?
ரொம்ப கடைசி.
கடைசியில வரும். ஆமா.
அப்ப இதை அழிச்சிடலாமா?
ம்.
அப்ப இங்க கிரகங்கள் இல்ல, இது ரெண்டும் கொடுக்காது.
இல்ல, சுக்கிர தசை சந்திர புக்தி.
அடுத்து என்ன விதி சொன்னோம்? அடுத்து என்ன விதி சொன்னோம்?
சுக்கிர தசை சந்திர புக்தி சார்.
ஏழாவது கேந்திரத்துல இருக்கிறனால. அடுத்து கேந்திரம் இது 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 இதுல இதுல ஒண்ணும் இல்ல, விட்டுறலாம். இதுல உள்ளது, இதுல உள்ளது, இதுக்கு அடுத்த புத்தி இதுதான் வரும் இல்லையா?
ஆமா.
சூரிய புத்தி.
அப்புறம் சூரியன் வருவாரு.
சந்திர 12ஆம் அதிபதி வந்து சுக்கிரன்.
ஆனா சூரியன் ரெண்டாம் இடத்துல சரி
அது வந்து சந்திரனையும் பாக்குறது கனெக்ட் ஆறுது சுக்கிரனும்.
சரி. ம்.
சந்திரன் நீச்சம் சார்.
அதனால
ஓகே
சரி, அவங்க சொல்றாங்க, ட்ரை பண்ணுங்க, சொல்லட்டும். ம்.
சாரி.
அதனால திருமணம்னு எடுத்துக்கலாம் சார். சந்திர புக்தியில.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த சந்திரனுக்கு செவ்வாய் பார்வையும் இருக்குது, சுக்கிரன் பார்வையும் இருக்குது. செவ்வாய் சனி தனிச்சு பார்க்கல, சனி கூட சேர்ந்து பார்க்கிறாரு.
ஆமா.
பிளஸ் சார் சொன்ன மாதிரி இந்த இடத்துல நீசம் கொடுக்குமா?
நீசம். ம். கொடுக்காதா?
நீசமானாலும் நீச பங்கம் ஆயிடுச்சு சார்.
நீச பங்கு ஆகுது, சனி கூட சேர்ந்து பார்க்குதே.
ஆமா, செவ்வாய் பாரு சனியோட சேர்ந்து பார்க்கும்.
தனிச்சு பார்க்கலையே, சனி கூட சேர்ந்து பார்க்குதே. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம், ஒரே பாதம். அதனாலதான் 1 1ன்னு போட்டிருக்கிறேன். அப்ப கொடுக்குமா? ஏன்னா இந்த சந்திரனையும் பார்க்குது, இங்க சுக்கிரனையும் பார்க்குது.
ராகு தசை சார். அப்ப ராகு தசை தான்
அப்படியா?
இருக்கு.
சரி, சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் கொடுக்க மாட்டாரா? ஏன் செவ்வாய் சனி கூட இருக்கிறாரு? இல்ல,
செவ்வாய் சனியோட கூட ஒட்டி இருக்கே சார்.
அதனால செவ்வாய் கொடுக்காரு. சரி, ராகு கொடுக்குமா?
ஆ.
ராகு கொடுக்குமா?
ராகு ரெண்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கார் சார். கூட இருக்காரு அவரே.
சரி, அப்புறம்
ஸோ 5 10 கனெக்ஷன் வரணும் இல்லையா சார்? புதன் வருது, ராகு வந்து
புதனே 5க்கு அதிபதி தான். ம்.
புதன் 5.
ஆனா வீடு கொடுத்த நீச்சம் இல்ல.
ஸோ ராகு வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சான்ஸ் இருக்கா சார்?
ம்.
புதன் கூடயே இருக்கு.
ம். ம்.
சரி, சந்திரன் வீக்கா இருந்தாலும் அந்த ராகு புதன் டிஸ்போசிட்டர் வந்து 7 கனெக்ஷன் வருது.
ம். ம்.
ஸோ அவர் சொன்ன மாதிரி மேபி ராகு is Rahu நம்ம முதல்ல வந்தாலும் மேபி பாசிபிலிட்டி.
முதல்ல ராகுவா இருந்தாலும் புதனா இருந்தாலும் டெபாசிட் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அதுதான் முதல் விதி.
நீசம். ம்.
டெபாசிட் நீச்சம் தான்.
ம்.
ஓகே, இல்லையா?
அப்ப என்ன பலம் இருக்கும்? அப்புறம் என்ன பலம் இருக்கும்?
ஓகே
அதுக்கு தான் டெபாசிட்டரை பார்க்க சொல்றேன். டெபாசிட்டர் பலம் இல்லைனால அங்க கொடுக்காது. இந்த ஜாதகத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கிறனாலதான் சொல்றேன், அதனாலதான் கேட்கறேன். இல்ல அப்ப இந்த ராகு புத்திலையும் இல்ல, இந்த புதன் புத்திலையும் இல்ல, இதையும் அழிச்சிடலாம். இதுலயும் கிடைக்காது, இதுலயும் கிடைக்காது. அப்ப அடுத்து எந்த புத்தியில கிடைக்கும்? ஆனா சுக்கிரன் சொல்லிட்டாரு திருமணம் உண்டுப்பான்னு.
சார், குரு வந்து ஃபர்ஸ்ட் சனியை டச் பண்றாரு சார். சனி வந்து ஆமா, அந்த டிகிரி வைஸ் I think குரு வந்து சனியை தான் டச் பண்றாரு.
குரு வந்து சனி டச் பண்றாரு. ம்.
அப்புறம் சனி வந்து 9 8 9 இருந்தாலும் 9ஓட ஓகே ஆக்டிவேஷன் 9 10க்கு சாரி 9 10க்கு அதிபதி.
9 10 கதிர், 9 10 இருக்கு, 8 கதிர், 9 10 கதிர், 8 கதிர்.
ஸோ 9க்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, அதனால குருவுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு. குரு வீடு கொடுத்த சூரியன் 2 குடும்பஸ்தானத்துல இருக்காரு.
ம்.
சரி, வேற யாரு என்ன சொல்றீங்க? அவர் குருவுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
குரு குரு புத்தியில சான்ஸ் இருக்குங்க சார்.
எப்படிங்க மேடம்?
என் குரு வந்து மகம் கேது சாரம் வாங்கியிருக்காரு. அந்த கேது சுக்கிரனுக்கு திரிகோணத்துல வருது.
ம்.
அது அவிட்டம் செவ்வாய் சாரமும் வாங்கியிருக்கு கேது.
சரி,
அதனால அதுல சான்ஸ் இருக்கு.
நீங்களும் குருன்னு சொல்றீங்க. வேற புதன் கொடுக்காதுன்னு சொல்லிட்டோம். அப்ப சனி ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க மாட்டார், லேட் பண்ணுவாரு. அப்புறம் இருக்கிறது மிஞ்சினது குரு ஒண்ணுதான், அதனால குருவை சொல்லிட்டுவோன்றீங்களா? அப்படியா? ஆக்சுவலா சார் சொன்னது கரெக்டு தான், குரு மேடம் சொன்னது கரெக்டு தான். குருல தான் கொடுத்துச்சு,
அது மகம் நட்சத்திரம் வாங்கி திரிகோணத்துல இருக்கு.
குருல தான் கொடுத்துச்சு. குருவுக்கு வீடு கொடுத்தவர் சூரியன் இல்லையா? இவருக்கு ரெண்டாம் இடத்தை கை காட்டுறாரு, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை கை காட்டுறாரு. நாலுக்கு அதிபதி சுகஸ்தான அதிபதியா? குருக்கு சாரம் கொடுத்தது கேதுவாக இருந்தாலும், இந்த இடத்துலதான் சொல்றேன், கேதுவாக இருந்தாலும் கேது யாரை போல செயல்படுவாரு? சனியை போலையும் செவ்வாயை போலையும் செயல்படுவாரு. அவங்க ரெண்டு பேருமே இங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆனா என்ன, குருவை விட்டு தள்ளி நிக்கிறாங்க இல்லையா? தள்ளி நிக்கிறாங்க.
ம்.
இந்த இடத்துக்கு பாண்டு கருவி தொடர்பு வரணும்ல,
சந்திரனுக்கு
சந்திரன் கேட்ட நட்சத்திரம்.
சந்திரனுக்கு கேந்திரத்து.
அது இருந்துக்கூடாது. இந்த இடத்துக்கு பாண்டு கருவி சந்திரன் தொடர்பு வரணும். வந்துச்சா?
அந்த சந்திரனை வந்து செவ்வாயோட சேர்ந்து குரு பாக்குறதே சார்.
அதுதான் காரணம்.
அதான் அதான்.
குரு தனிச்சு பார்க்கல, செவ்வாயோட சேர்ந்து குருமங்கள யோகமாக, சந்திரமங்கள யோகமாக, கஜகேசரி யோகமாக வேலை செய்து சனி கூட இருந்தாலும் கூட சனி இந்த இடத்துல 9 10 அதிபதி தர்ம பெருமாதிபதி. கரெக்டா? சனி புத்தியில கொடுத்தா என்ன கொடுக்கணும்னா, சனி 10க்கு அதிபதி 9க்கு அதிபதி உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒரு தொழில், நல்ல தொழிலை கொடுப்பாரு, பெயரை கொடுப்பாரு, புகழை கொடுப்பாரு அப்படின்னு போகும். ஏன்னா குரு இந்த இடத்துக்கு 8க்கு அதிபதி மாங்கல்யஸ்தான அதிபதி மங்களகாரகன் சொல்லக்கூடிய கூட உட்கார்ந்து இருக்கிறார். இந்த இடத்துக்கு 7க்கும் 12க்கு அதிபதி கூட சேர்க்கை உட்கார்ந்துருக்கிறார். பாவத்தையும் இணைக்கிறேன் இந்த இடத்துல.
ம்.
சார் என்ன சார் ஆதிபத்தியத்தை இணைக்க மாட்டேறீங்க, காரத்துவத்தை மட்டும் பேசுறீங்களேன்னு கேட்கறீங்க. ஒரு சில சமயத்துல கேட்கறீங்க. அதுக்காக சொல்றேன், குரு 8க்கு அதிபதி, 7க்கும் 12க்கு அதிபதி செவ்வாயுடைய சேர்க்கையில இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவர் 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். தாரம் கொடுத்தவர் 9ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த 9ஆம் பாவாதிபதி கேது தடையை தானே கொடுக்கணும். ஆரம்பம் சனியுடைய வீட்டுல அவர் உட்கார்ந்து இருக்கிறார், தாமதத்தை கொடுக்கணும்னா வீடு கொடுத்தது சனி, சாரம் கொடுத்தது செவ்வாய்னா அவர் ரெண்டு பேரும் மறுபடியும் இங்கே தான் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இந்த குரு புத்தியில தான் கொடுத்தது. குரு புத்தியா குரு கேதுவுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் கூட, குரு சனியுடைய சேர்க்கையில இருந்தாலும் கூட கொடுத்தது. 12க்கு அதிபதி சந்திர 12ஆம் அதிபதி இல்லையா, அவரை வந்து செவ்வாய் பார்க்கிறார். என்ன வயசு? 35 வயசு. அப்ப அவர் கல்யாணம் ஆகும்போது ஒரு தாம்பத்தியம் சிறப்பான தாம்பத்தியமா இருக்குமா? இருக்காது. ஓகேவா? ஏன் இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதியும் சனி கூட சேர்ந்து கெட்டு போனாரு, இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதியும் நீசமாய் போனார்.
பிறப்பு லக்னத்துக்கு 12க்கு அதிபதி சுக்கிரனே இப்படித்தான் இருக்கிறார், வக்கரம் பெற்று இருக்கிறார். சனி பார்வையை வாங்கி கேதுக்கு திரிகோணத்துல. அப்ப பிறப்பு லக்னத்துக்கு 12ஆம் இடம் அயன சயன போகம் அடிபட்டு இருக்குதுங்கிறத நடக்கிற திசைகள் சுத்தி காமிச்சது. கரெக்டா சார்? புரியுதா?
ஒரு டவுட் சார்.
சொல்லுங்க.
இப்ப வந்து இந்த 12 கனெக்ஷன் ஏன் புக்திக்கு மட்டும் தான் வேணும்னு சொல்றோம்? புக்திக்கு நீங்க சொன்னீங்கன்னா 12 கனெக்ஷன் வேணும் நீங்க.
திசைக்கு 12 அதிபதி செவ்வாய். ஆமா, திசைக்கு 12 அதிபதி செவ்வாயோட நட்சத்திரமே தான் வாங்கி இருக்கிறாரு சுக்கிரன்.
இல்ல, நம்ம அந்த குரு ஒன்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது குருவுக்கு எங்க 12வது கனெக்ஷன் வருது அப்படின்னீங்க, ஏன் மற்ற கனெக்ஷன் நம்ம பார்க்கல? அது எனக்கு ஒரு டவுட் வந்து சார்.
மத்த எந்த கனெக்ஷன் சொல்றீங்க?
இல்ல, இப்ப நம்ம ஜென்ரலி இப்ப மேரேஜ் ரூல்ஸ்னா நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். சுக்கிரனுக்கு அதாவது மங்களகாரகன் கனெக்ஷன் வருது, ஓகே, 5 and 10 வருது, இதெல்லாம் பார்த்துட்டோம்.
சுக்கிர திசையில இருங்க, நீ சொல்ல வந்ததை புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்,
சுக்கிர திசையில 20 வருஷமும் வேலை செய்ய போகுது, 20 வருஷமுமே தாம்பத்தியத்தை அனுபவிக்க போறாருன்னா, கேது திசையில கல்யாணமானா 20 வருஷமும் தாம்பத்தியத்தை அனுபவிப்பார்.
புரிஞ்சுது. ம்,
சுக்கிர திசையில தான் கல்யாணம்னு முடிவாயிடுச்சு. அதுல முதல் முதல் தாம்பத்தியம்ங்கிறது எந்த புத்தியில கிடைக்கும்?
சரி.
அடுத்து
ஆமா. ம்.
அப்ப புத்திநாதனுக்கு 12ஆம் அதிபதி எந்த புத்திநாதனுக்கு சப்போர்ட்டிங் பண்றாரோ அங்கதான் முதல் தாம்பத்தியம். ஓகேவா?
Okay sir, right, புரிஞ்சுது.
அதுக்காக புத்திநாதன் இருந்த வீட்டுக்கு 12க்கு அதிபதி சப்போர்ட் வராரா?
ஓகே.
கேது திசையில சப்போர்ட்னா கேது திசையில கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சுக்கிர திசையில எப்பயும் போல வாழ்க்கை ஓடும்.
ம்.
சுக்கிர திசையில தான் திருமணமே ஆக போகுதுன்னா அதுல எப்ப எந்த புத்தியில திருமணம், அந்த புத்தியில இருந்துதான் அப்பதான் தாம்பத்தியம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த தாம்பத்தியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் திருமணம் எப்போதுங்கிறத கண்டுபிடிக்கிறோம். அந்த திருமணத்துக்கு போதான் எந்த புத்திக்கு 12 அதிபதி சம்மதத்துல வர்றாரு.
ஓகே.
செவ்வாய்க்கும் வந்தாரு, ஆனா செவ்வாய் கொடுக்கல. ஏன்னா காரணம் சனியோட சேர்க்கை தடுக்கிறார். இங்கேயும் சனி குரு வந்து சனியோட சேர்க்கையில இருக்கிறாரு, எடுக்க வேண்டியதானே?
ம்.
கேதுடைய நட்சத்திரம் வேற வாங்கியிருக்கிறாரு, எடுக்க வேண்டியதானே? அடுத்த கேள்வி வருமே. அதுக்கு தான் சொன்னேன், 8க்கு அதிபதி மாங்கல்ய ஸ்தானாதிபதி ஆதிபத்தியத்தையும் இயக்குவாரு. சனி இயக்குனா 9க்கு உண்டானவர் 10க்கு உண்டானவர் இயக்குவாரு. செவ்வாய் இயக்குனா 7க்கும் 12க்கு உண்டான வேலையை இயக்கத்தான் செய்வாரு. ஆனா இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பகை, சரியா? இந்த இடத்துல நைசர்கிய பலத்தை புரிஞ்சு பாருங்க. செவ்வாயும் சனியும் பகை. ஒருத்தன் கொடுக்கணும்னு வச்சா இன்னொருத்தன் தடுத்துக்கிட்டே இருப்பான் மாறி மாறி. செவ்வாய் கொடுக்கணும்னு வச்சா சனி இருப்பான், சனி கொடுக்கணும்னு வச்சா செவ்வாய் இருப்பான். ஆனா குரு கொடுக்கணும்னு வச்சா செவ்வாய்க்கு குரு நட்பு, குருவுக்கு சனி சமம், பகை கிடையாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
குருவுக்கு சனி பகை கிடையாது, சமம். நட்புன்னு கூட எடுக்க வேண்டாம், சமம்னு எடுங்க, தடுக்க மாட்டார். அப்படியா, சரி போ, கொடுத்துட்டு போ. குரு புத்தியோட கடைசி பகுதியில தான் கொடுத்தாரு. சனி கூட இருந்ததுனால குரு புத்தி முடிகிற ஸ்டேஜ்ல தான் கொடுத்தாரு.